எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இப்போ நம்ம பேச இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து எல்லாருக்குமே இதை தெரிஞ்சிருப்போம். பெரம்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டப்பகலில் ஸ்விக்கி ஃபுட் டெலிவரி பாய்ஸ் மாதிரி வந்து அவரை வந்து வெட்டி சாய்க்கிறாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து இப்போ தான் சொல்லணுன்றது இல்லை. ஒரு தேசிய கட்சியோட தலைவர் பெரம்பூரில் அதற்கான அலுவலகம் வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். சரி, ரைட்டு. இது பட்டியலின மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு இளம் தலைவர், அப்படி வளர்ந்து வரும் இளம் தலைவர் தான் கான்செப்ட். வளர்ந்து வருகின்றார் அப்படின்றதான் என் கான்செப்ட். சரியா? ரைட். இப்போ இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரது கொலைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 28-30 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. சென்னை போலீஸ் பெட்டாலியன் வந்து களத்தில் இறக்கப்படுகிறார்கள். இறக்கப்பட்டு அனைத்து சாட்சிகளும் விசாரிக்கப்படுகிறார்கள். தினம் தினம் வந்து பத்திரிகைகள் இது என்ன அதோட முன்னேற்றங்கள், ப்ராக்ரஸ், தினம் தினம் பத்திரிகைகள் அந்த செய்திகளை நம்ம வந்து படிக்கிறோம். அந்த செய்திகள்லாம் படிச்சோம்னா பார்த்தீங்கன்னா அவங்க சார்ஜ் ஷீட் 5000 பக்கம் 7000 பக்கம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த சார்ஜ் ஷீட் வந்து குற்றவாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜ் ஷீட் வந்து இதுவாக கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க, இப்போ நியூ ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா BNSSன்னு அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பென் டிரைவில் வந்து இந்த 5000 7000 பேஜஸ் போடுறாங்க. அவங்க போட்டு வந்து 7000 பேஜஸ் வந்து பென் டிரைவில் கொடுக்குறாங்க. அப்போ அத்தனை குற்றவாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு வந்து பென் டிரைவாக கொடுக்காதீங்க, எங்களுக்கு பேப்பராக கொடுங்க. That is their right, அது அவங்களுடைய உரிமை அது. அப்புறம் திரும்பி பென் டிரைவில் வந்து புது ஆக்ட் படி தான் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நாங்கள் வந்து பழையபடி உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் போட்டே கொடுக்குறோம்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டில் திரும்பியும் அந்த 7000 பக்கமும் காப்பி போட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் தினமும் வந்து செய்தித்தாளில் வந்து சென்று கொண்டிருக்கிற செய்திகள். Right, okay. தென் என்ன பண்ணுறாங்க, சார்ஜ் ஷீட் போடுறாங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிடுச்சு. ரைட்டு. அப்போது அந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கேங் சண்டை, கேங் ரைவல் டரின்னு சொல்கிறாங்க இல்லையா, கேங்குக்காக இரு குரூப்பு, ரெண்டு குரூப் நடுவில் சண்டையின் பாடு ஏற்பட்ட ஒரு கொலை அல்ல, அப்படியே பரபரப்பாக வருது. இது வந்து அரசியல் காரணமாக ஏற்பட்ட ஒரு கொலை, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஏற்பட்ட ஒரு கொலை. இந்த கொலையில யார் யாரெல்லாம் அதில் லிங்க் பண்ணுறாங்க அப்படின்றதும் நம்ம தினம் தினம் வந்து செய்தியில வந்து நம்ம படிச்சுட்டே இருந்தோம். Right, okay. ஆனால் இப்போ இந்த சார்ஜ் ஷீட்லாம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பிரதர் வந்து என்ன பண்ணுறாரு, இமானுவேல் கெனியஸ் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஓபி, கிரிமினல் ஓபி கேட்குறாருன்னா CBI investigation அவங்க கேட்குறாங்க. CBI investigation கொடுக்காமலே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க. எங்கள் போலீஸை நிறைய வழக்குகளும் போது அப்போ வந்து தமிழ்நாடு போலீஸே ரொம்ப வந்து பவர்ஃபுல்லு, நாங்களே வந்து சரியாக விசாரிப்போம்னு சொல்லி விசாரிக்கிறாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ரைட்டு. அப்போ இவங்க வந்து ஒரு கிரிமினல் ஓபி ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுறாங்க. எப்படின்னா 18671 of 25. Right. இந்த பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பத்திரிகை செய்தி படிக்கும்போது வந்து அவங்க இந்த 7200 பக்கத்துக்கு போட்ட சார்ஜ் ஷீட், தமிழக அரசு தாக்கல் செய்த 7200 பக்கத்துக்கு போட்ட தமிழக காவல்துறையுடைய சார்ஜ் ஷீட். சார்ஜ் ஷீட்னா என்னென்னா ஃபைனல் ரிப்போர்ட், யார் யார், what is the role of the accused, இவர் இவர் என்னென்ன செய்தார், என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, ஸோ இவர் என்ன குற்றம் செய்தார்னா குற்றம் சாட்டுதல். ரைட்டு. அதுதான் வந்து சார்ஜ் ஷீட். அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து நீதியரசர் வந்து வேல்முருகன் அவர் வந்து ரத்து செய்கிறார். ரத்து செய்து இந்த வழக்கை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு போடுறாரு. ரைட், இந்த ஓபியில். அப்போ அந்த ஓபியில் அவர் மனுதாரர் வந்து அவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பிரதர் வந்து என்னென்ன காரணங்களை வந்து அவர் முன்வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பேர 5ல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு 3 காரணம் தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி அவர்களை விசாரிக்கவில்லை அப்படின்றாரு. அப்புறம் க்ளோஸ் அசோசியேட் யாரானா அமல்ராஜ். யார் அந்த அமல்ராஜ்னா ஒரு பார் கவுன்சில் சேர்மனாக இருக்கக்கூடிய அமல்ராஜ் அவர்களை விசாரிக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை, காங்கிரஸ்ல இருக்கார் இல்லையா, தமிழ்நாடு பிரசிடென்ட் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களை விசாரிக்கல. பல்வேறு இது வந்து பேர 5ல் சொல்ற விஷயங்கள். இது போக வந்து சில சாட்சிகள், சிசிடிவி ஃபுட்டேஜ், சில ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு, சில டெலிஃபோனுக்கு ஏதோ மொபைல் ஃபோன்லாம் கிடைக்குது, அந்த மொபைல் ஃபோனோட ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது, அந்த ஹிஸ்ட்ரிஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் அவங்க வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணலை. இது வந்து பொலிட்டிக்கல் ரிவெஞ்சனே காட்டாமல் கடைசி வரைக்கும் வந்து போலீஸ் வந்து இது வந்து ஒரு கேங் வார், இந்த கேங் வாரில் ஏற்பட்ட ஒரு கொலை அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் வந்து இதை வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர்களோட வாதத்தை வைத்து எனக்கு சிபிஐ என்கொயரி கொடுங்க, சிபிஐ என்கொயரியில் தான் வந்து எனக்கு வந்து நியாயம் கிடைக்கும், இது வந்து ஒரு கேங் வார் மாதிரி போட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து கூலிப்படை கொலையாக தான் வந்து கூலிப்படைனா இப்போ இருக்கிற அக்யூஸ்டை வந்து கூலிப்படை யார் வந்து ஏவியது அப்படின்னு இவர் வந்து மனுதாரர் சொல்றாரு. அப்போ நீதிமன்றங்கள் வந்து சில விஷயங்களை வந்து அவர் வந்து உன்னிப்பாக கவனிக்குது. என்னென்னா ப்ராசிக்யூஷன் சைடு என்ன சொல்றாங்கன்னா, 250 சாட்சிகளை வந்து விசாரித்தோம், விட்னஸில் விசாரித்தோம், அது வந்து 7100 பக்கத்துக்கு நாங்கள் வந்து ஒரு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறோம், பல்வேறு காரணங்களை வந்து சிபிஐ தேவையில்லை, நாங்கள் விசாரிச்சதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரசு தரப்பில் வந்து வைக்கப்படுகிறது. ஆனால் இது எல்லாம் இருந்தாலும் இருக்கிற ஆவணங்களை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து ரொம்ப கிளியராக வந்து டிசைட் பண்ணாங்க. எதுக்காக டிசைட் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி குறிப்பிட்ட சாட்சிகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய குற்றவாளிகள் அந்த அஃபென்ஸ் நடக்கும்போது நேரில் பார்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெரேட் நடத்தலை, ஐடென்டிஃபிகேஷன் வந்து பெரேட் வைக்கல, அதே போல் இதோட ஆக்சுவல் பேக்ரவுண்டை பற்றி வந்து விசாரிக்காமலே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே இது வந்து ஒரு கேங் வார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களை சொல்லி கடைசியில் இந்த 7400 பக்கத்துக்கு போட்ட ஒரு சார்ஜ் ஷீட்டை வந்து ஹைகோர்ட்டு குவாஷ் பண்ணி ரத்து பண்ணுது. ஹைகோர்ட் ரத்து பண்ணிச்சா, ரத்து பண்ணி சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து நீங்கள் ஃபைல்லாம் சிபிஐ கொடுத்துருங்க, let them to enquire, CBI வந்து அவங்க வேலையை வந்து ஆரம்பிக்கட்டும், அவர்கள் விசாரிக்கட்டும். இந்த அரசியல் தலையீடு அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுடைய உத்தரவிலே வந்து தெளிவாக சொல்கிறார், அரசியல் குறுக்கீடுகள் அரசியல் தலையீடுகளை பற்றிலாம் அவங்க விசாரிக்கல, டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் டெலிஃபோனிக் என்கொயரிலாம் விசாரிக்கல. இந்த வழக்கே வந்து குற்றவாளிகளுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு அக்யூஸை பிடிக்கும் போது அக்யூஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார், அந்த ஸ்டேட்மெண்ட்டை வைத்து மட்டும்தான் வந்து இந்த சார்ஜ் ஷீட்டே இருக்குது, அது சிபிஐ கொடுங்கன்னு கேட்குறாரு. இது ஒரு பக்கம். சரி, சிபிஐ கொடுக்குறாச்சா, எங்கே போனால் என்னங்க, நியாயம் நிற்கணும், நியாயம் ஜெயிக்கணும், அவ்வளோதானே. ஒரு விசாரணை என்பது ஒரு முறையான ஒரு நேர்மையான விசாரணையாக இருக்கணும், அதுதான் கேட்குறாங்க, தப்பாக கேட்கலையா. ஸோ இது வந்து உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிடுகிறது, ரைட்டு. இந்த உத்தரவின் மீது உடனடியாக Commissioner of police, Chennai commissioner வந்து உடனடியாக அந்த அலுவலகம் வந்து அப்பீல் போகிறாங்க. எஸ்எல்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சரியா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு, ஐயோ இந்த மாதிரி சென்னை ஹைகோர்ட்டில் வந்து எங்களுக்கு அநியாயம் நடந்து விட்டது, நாங்கள் விசாரித்த சார்ஜ் ஷீட்டை வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க, அதனால் அந்த ஆர்டருக்கு ஸ்டே கொடுங்க, அதனால் நாங்கள் தான் அந்த வழக்கை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஸ்எல்பி போகிறாங்க. எஸ்எல்பி நம்பர் வந்து 15897/25. அந்த எஸ்எல்பியில் போகிறாங்க. எஸ்எல்பியில் போய்ட்டு கேட்ட உடனே அந்த எஸ்எல்பி நம்பராவது லிஸ்ட்டுக்கு வருது. ஆனால் அவங்க ஸ்டே மட்டும் கொடுக்கல, வெறும் நோட்டீஸ் போடுறாங்க. எதுக்கு ஸ்டே கொடுக்கல? அதாவது குவாஷிங் தி சார்ஜ் ஷீட். இங்கே சிங்கிள் ஜட்ஜி இங்கே வந்து குவாஷ் பண்ணுறாருல்ல, criminal appeal சிங்கிள் ஜட்ஜு, அவர் வந்து அந்த 7400 பக்கத்தை குவாஷ் பண்ணுறாரு, அதுக்கு ஸ்டே கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க. அது ப்ராசஸ். அதாவது அவர் என்ன அந்த ஆர்டர்லேயே சொல்கிறாங்க, however the direction for transferring the investigation of Central Bureau of Investigation shall remain in operation. So இந்த சிபிஐக்கு என்கொயரி போட்ட உத்தரவு அமலில் தான் இருக்கும். நோட்டீஸ் போடுறேன், நோட்டீஸ் கொடுங்க, அவங்க வரட்டும், அப்ஜெக்ஷன் சொல்லட்டும், அது அப்புறம் பார்ப்போம். அதனால் சிபிஐக்கு கொடுக்கணுன்ற ஃபைல் வந்து இது உத்தரவு தான் இருக்கும். ரைட். இப்போ நம்மக்கிட்ட கேட்குற ஒரு மிக ஒரு நல்ல கேள்வி, நம் நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி, சார் இந்த மாதிரி வந்து ஒரு ஹைகோர்ட்டில் வந்து சிங்கிள் ஜட்ஜ் பார்த்தீங்கன்னா குவாஷ் பண்ணிட்டாரு, சார்ஜ் ஷீட் குவாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணிட்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் மேலே ஸ்டே கிடையாது, சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஸ்டே கிடையாது. ஆனால் அப்பீல் போனது நம்ம கவர்மெண்ட்டு, அப்பீல் போனது யாரு? இப்போ கவர்மெண்ட்டு. சார் இப்போ இந்த மனுதாரர் வந்து என்ன சார் செய்யணும்? ரைட்டு. ஏன்னா அப்பீல் போனது மனுதாரர், அங்கே அவருக்கு ஸ்டேக்கு பதிலாக இந்த ஆஃபர் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்க, இந்த சிபிஐ என்கொயரி என்பது வந்து அந்த ஆர்டர் வந்து ஸ்டில் ரிமைன் இன் ஃபோர்ஸ், அது நடைமுறையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நடைமுறையில் இருக்கும்போது இந்த சிபிஐக்கு யார் இந்த ஃபைலை ஒப்படைக்குதுன்னா இந்த போலீஸ் தான் கொடுக்கணும். எந்த போலீஸு? இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் செம்பியம். அவர் தான் அந்த ஃபைல் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அவர் வந்து அந்த ஃபைலை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாரா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் யாரை கீழே இருக்காரு? அவர் வந்து கமிஷனர் கீழே இருக்கிறாரு. கமிஷனர் சொன்னால் தான் அவர் கொடுப்பாரு. ஆனால் கமிஷனர் இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அப்பீல் பண்ணி அப்பீல் நம்பர் பண்ணிட்டாரு, நோட்டீஸ் போயிடுச்சு. இப்போ அப்பீல் அங்கே பெண்டிங் இருக்கும்போது நான் வந்து இதை கொடுக்கலாமா சார் அப்படின்னு கேள்வி கேட்குறாருல. ஏன் சார் இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னா, கொடுக்கணும். ஆனால் அவர்கள் தான் அரசு, அவர்கள் தான் வந்து இதை கொடுக்கணும். கேஸை போட்டவன் தான் யார் கொடுக்கணும்? கேஸை போட்டவன் தான் அந்த பேப்பர்ஸை சிபிஐக்கு கொடுக்கணும். ஆனால் கேஸை போட்டவன்னா சொல்லுவான், நம்ம தான் சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டுமே அப்படின்னு அமைதியாக இருக்க முடியுமா என்றால், இந்த மனுதாரர் வந்து நீதிமன்ற அவமதிப்பு என்று ஒன்று எடுத்தால் அவர்கள் வந்து கட்டை வந்து கேட்கும்போது கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த ஃபைலை வந்து சிபிஐ வசம் வந்து அவர்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஸோ கொடுக்க மாட்டேன் அப்படின்னா வந்து இதில் எதுவும் சொல்ல முடியாது. அடுத்தது, இது எப்பொழுது வந்து சிபிஐ வசம் செல்லாமல் நிற்கும்? இது எப்பொழுது சிபிஐ வசம் செல்லாமல் நிற்கும்? 14/11க்கு நோட்டீஸ் போட்டு வராங்க. 14/11 நவம்பர் 14 அன்னைக்கு லிஸ்ட்டில் வரும். அன்னைக்கு அந்த நோட்டீஸு சர்வீஸ் கம்ப்ளீட்னா அன்னைக்கு அந்த ஸ்டே அவங்க இன்சிஸ்ட் பண்ணி ஒருவேளை 14/11 தேதி அன்று அவர்கள் வந்து இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன், அதாவது சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஆர்டருக்கு போர்ஷனுக்கு அவங்க ஸ்டே என்று ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தால் மட்டும்தான் இது நிற்கும். அது வரைக்கும் என்ன பண்ணணும்? இந்த கடமை, சட்டத்தினுடைய கடமை என்னன்னா, அந்த செம்பியம் K1 inspector என்ன பண்ணணும்? அந்த என்டையர் ஃபைலையும் சிபிஐ வசம் கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் ஆம்ஸ்ட்ராங் கேஸ் இன்றைய நிலைமை.